நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் காய்ச்சல் காலத்தில் கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களை எப்படி லோ பட்ஜெட்டில் ரெடி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். This video sponsor by SBO private limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களும் பயனடைகிற வகையில் வீட்டில் இருந்தே செய்கிறபடி பலவிதமான ஆன்லைன் ஜாப்புகளை இவங்க ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக கால்நடைகளுக்கு தீவனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பசுந்தீவனம் கொடுக்கலாம், அதை விட்டால் உலர் தீவனம், அதை விட்டால் அடர் தீவனம்னு கொடுக்கலாம். கால்நடையோட வளர்ச்சிக்கு அதனுடைய பராமரிப்புக்கு தேவையான 3 வகை சராசரி தீவனங்களையும் எல்லா நேரங்களையும் நம்மளால் கொடுத்து பூர்த்தி பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம் இது எல்லாமே ஈக்குவலாக கொடுக்கணும். ஸோ கொடுக்குற பட்சத்தில் தான் கால்நடைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து இது எல்லாமே கிடைக்கும். அதே நேரத்தில் அதனுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். தீவன செடிகளுக்கு பாய்ச்சறதுக்கு தண்ணி போதுமான அளவு இல்லாததுனால தேவையான பசுந்தீவனத்தை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் உலர் தீவனம்னு பார்க்கும்போது நமக்கு வைக்கோல் இதே போல் கொடுக்கும்போது வெறும் வைக்கோலே கொடுக்கறதுனால மாடும் விரும்பி சாப்பிட மாட்டேங்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு அளவு சாப்பிட்ட மாடு இப்போ அதில் பாதி தான் சாப்பிடுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து அதையே சாப்பிடும்போது அதுக்கும் சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லாமல் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம வைக்கோலே கொடுக்கறதுனால நமக்கும் பட்ஜெட் ரீதியாக அதிகமாக அடி வாங்குது. ஏன்னு பார்க்கும்போது இதில் செலவு வந்துட்டு வரவை விட செலவு தான் அதிகமாக போயிட்டுருக்கு. இப்போதைக்கு இதுக்கான தீர்வுன்னு பார்க்கும்போது முத்துசோளம் அறுவடை பண்ணின செடிகளை இதுக்கு உணவாக பயன்படுத்துறது தான் இதுக்கான சரியான தீர்வாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு முழுமையாக பயன்படுத்தக்கூடாது. முழுமையாக பயன்படுத்தினா இதுக்கு போதுமான சத்து கிடைக்காது. அதே நேரத்தில் இந்த முத்துசோள தீவனங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்தும் போது மாட்டுக்கு சினைப்பிடிப்பு தன்மை இது எல்லாமே குறையும். அதே போல் வளர்ப்பு கன்றுக்குட்டிகளுக்கு இதை கொடுக்கும்போது இதனுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எதிர்பார்த்தபடி இருக்காது. ரெண்டு வேளை மாட்டுக்கு தொடர்ந்து இதை உணவாக கொடுக்கும்போது மாட்டுக்கு தேவையான ஊட்டச்சத்து இல்லாமல் உடல்நல குறைபாடு ஏற்படும். அதே நேரத்தில் பால் கறக்கக்கூடிய மாடுகளுக்கு இதை கொடுக்கும்போது பாலோட உற்பத்தி தரம் குறையும். அது மட்டும் இல்லாமல் சினைப்பிடிப்பு தன்மையும் குறையும். பால் கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடாக இருந்தால் நீங்கள் சினைப்பிடிப்பு தன்மையை அதிகப்படுத்த இந்த தீவனத்தை முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கறத தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் கன்று போடக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு இதை கொடுக்கும்போது ஊட்டச்சத்து குறைபாடுனால மாடு படுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கூட உருவாகும். ஃப்யூச்சரில் வரக்கூடிய பிரச்சனையை முழுசாக தடுக்க முடியாட்டியும் முன்கூட்டியே தடுக்கிற வகையில் ஒரு சில முயற்சிகளை நம்ம செய்யலாம். அதாவது 2 நேரம் கொடுக்கக்கூடிய இந்த மக்காச்சோள தட்டையை நம்ம வந்துட்டு ஒரு நேரம் மட்டும் கொடுக்கலாம். ஒரு நேரம் மாற்று தீவனமாக வைக்கோல், செஞ்சோள தட்டு இதே போல் ஒரு தீவனங்களை உற்பத்தி பண்ணும்போது நம்ம வந்துட்டு போதுமான அளவு கண்ட்ரோல் பண்ண முடியும்.
என்கிட்ட மாற்று தீவனம் இல்லை, அதாவது வைக்கோல் செஞ்சோள தட்டு இதே போல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேறு வகையிலும் இதுக்கான சொல்யூஷனை கொடுக்க முடியும். அடுத்ததாக பார்க்கும்போது அடர் தீவனம். நம்ம பகுதியில் கிடைக்கக்கூடிய லோ பட்ஜெட் தீவனங்களை வச்சு இதுக்கான தேவைகளை ஓரளவு பூர்த்தி பண்ண முடியும். ஸோ கால்நடைகளுக்கு இதில் கொஞ்சம் வயிறு நொம்புது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதில் ஓரளவு கிடைக்கும். இது இயற்கையில் பல வகையான தீவனங்கள் லோ பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ அதை எல்லாமே ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பா, முத்து சோளத்தட்டையை இப்படி அறுவடை பண்ணும்போது இதில் வந்துட்டு குரணை பயன்படுத்தப்படாத தட்டைகளை அறுவடை பண்ணுங்க. ஒருவேளை குரணை பயன்படுத்தியிருந்தால் அதன் பிறகு மழை பொழிஞ்சிருந்தால் தப்பு கிடையாது. ஒருவேளை மழை பெய்யல அப்படின்ற பட்சத்தில் குரணை குருத்துக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் கால்நடைகள் சாப்பிடுது அப்படின்ற பட்சத்தில் இதனால் மயக்கம் கூட உருவாகும். இந்த தட்டை எல்லாமே ஓவராலாக கொண்டு போய்ட்டு போர் வச்சு இதை ஒன்று சேர்க்குற வரைக்கும் இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபாய் செலவாயிடுச்சு. டிராக்டர் முதற்கொண்டு இதை அறுவடை பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா ஆள் முதற்கொண்டு இது எல்லாமே செலவு பார்க்கும்போது இதுக்கே 6000 ரூபாய் ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போது பலவிதமான மக்கள் சொன்னாங்க, ஸோ சொந்த காட்டில் அறுவடை பண்ணுறப்ப தப்பு இல்லை, வேறு ஒரு காட்டில் நம்ம அறுவடை பண்ணும்போது இவ்வளோ செலவு ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இதுக்கு நம்ம வைக்கோல் வாங்கியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அதை வைக்கோல் கூட கம்பேர் பண்ணும்போது இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஒரு 6000 ரூபாய் செலவாயிருக்கு. கட்டு வந்துட்டு சராசரி விலை 200 ரூபான்னு வைக்கும்போது நமக்கு 30 கட்டு வருது. ஒரு நாளைக்குன்னு பார்க்கும்போது எனக்கு 3 கட்டு செலவாகுது அப்படின்னா 30 கட்டு கணக்கு பார்க்கும்போது எனக்கு 10 நாளைக்கு தான் இதுக்கான தீனி வரும். இப்போ இந்த தட்டையை நான் வந்துட்டு அறுவடை பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால எனக்கு 6000 ரூபாய் செலவாகி இருந்தாலுமே எனக்கு இப்போ 3 மாதத்துக்கு பேக்கப் வரும். நம்ம வந்துட்டு வருடம் முழுவதும் இதை பயன்படுத்தணும் அப்படின்ற பட்சத்தில் பலவிதமான சத்து கோளாறு மாட்டுக்கு வரும். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு மாற்று தீனியாக ஒரு நேரத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்தலாம். காலையில் பார்த்திங்க அப்படின்னா வைக்கோல் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நைட் நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த முத்து சோள தட்டையை நேரடியாக பயன்படுத்தாமல் இதை வந்துட்டு அரைச்சி தீவனத்தட்டை வந்துட்டு எப்படி கொடுப்போமோ அதே போல் தீவனமாக கொடுத்துட்ருக்கேன். இது நேரடியாக கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நிறையா டேமேஜ் ஆகுது. அதாவது கால்நடைகள் வந்துட்டு இந்த சோகையை மட்டும்தான் சாப்பிடுது, இதோட தண்டு பகுதியை சாப்பிட்றதில்ல. ஸோ இதை தடுக்கிற விதத்தில் பார்க்கும்போது நான் வந்துட்டு இந்த தட்டையை அரைச்சி தீவனப்பில் கொடுக்குற மாதிரியே கொடுக்குறேன். அப்படி கொடுக்குற பட்சத்தில் இதோட தூள் தான் 1 2 இதாகுது, மற்றபடி பார்த்திங்கன்னா ஓரளவு எல்லாமே சாப்பிட்றது. நமக்கும் சேதம் வந்துட்டு ஆகிறது குறைக்கப்படுது. இந்த அறுவடை பண்ணின முத்து சோளத்தட்டை இதே போல் பார்த்திங்கன்னா போர் வச்சுருக்கு. ஒவ்வொரு கட்டும் பார்த்திங்கன்னா பிரிக்காமல் ஒரே வாட்டத்தில் வச்சு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி ஒவ்வொரு லேயருக்கும் தெளித்து தெளித்து வச்சு மேலே காற்றுல தூக்காத வகையில் படுதா போட்டு நல்லா மேய்ஞ்சிருக்கு. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய தட்டையை அதாவது கீழ்ப்பகுதியில் சின்னதாக ஒரு படுதா போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த படுதா பார்த்திங்கன்னா டெய்லியும் இருக்கிறத கீழே இருக்கக்கூடியதை காலி பண்ணியாச்சு. இந்த முத்து சோளத்தட்டையை அறுவடை பண்ணும்போது முழுசாக அறுவடை பண்ண முடியாது, அதாவது அதோட வேர் பகுதியை நீக்கி அறுவடை பண்ண முடியாது. ஸோ அங்கே பிடுங்கிட்டு வந்து இருக்கக்கூடிய வேர் பகுதிகளை இங்கே ஒவ்வொரு கட்டையில் வச்சு நறுக்கி நறுக்கி அதை நம்ம வந்துட்டு அரைச்சி எடுக்கும்போது நமக்கு அந்த மண் வந்துட்டு வேர் பகுதியில் இருக்கக்கூடிய மண் வந்துட்டு நம்ம தட்டையோட மிக்ஸ் ஆகாமல் தடுக்கும். ஸோ இதனால் கால்நடைகளை வந்துட்டு வழக்கம் போலவே நல்லா சாப்பிடுது. அதே நேரத்தில் இது வரத்தட்டையாகவும் இருக்கிறதுனாலையும் அதே நேரத்தில் அதில் உப்பு தண்ணி தெளிச்சு இருக்கிறதுனாலையும் கன்றுக்குட்டி கால்நடைகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்துட்டு அதிகமாக குடிக்குது.
இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தட்டையை 2 கட்டு தூக்கினா ஒரு நேரத்துக்கு மாட்டுக்கு சரியாக இருக்குது. ஸோ இப்படி பார்க்குற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கட்டு ஒரு 3 மாதத்துக்கு மேலே வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆரம்பத்தில் நம்ம தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய மாடுகளுக்கு கன்றுக்குட்டிகளுக்கு நேரடியாக கொடுக்கும்போது அதோட சோகை பகுதியை மட்டும் சாப்பிட்றது. மற்றபடி பார்த்திங்கன்னா தண்டு பகுதி ஓரளவு இதே போல் போட்டு போட்டு நாஸ்தி பண்ணிவிடுது. அதாவது சாணி பகுதியில் போட்டு கிளறும்போது அந்த சாணி வாடைக்காகவும் அதே நேரத்தில் தண்டு பகுதியும் அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடாம விட்டுருது. ஸோ அது இல்லாமல் மாடு படுக்கும்போது அதுக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருந்தது, அதோட வேர் பகுதி எல்லாமே முடிச்சு முடிச்சாக இருக்கிறதுனால. ஸோ அதன் பிறகு பார்த்திங்கன்னா இதே போல் அரைச்சி போட தொடங்கியாச்சு. இப்படி அரைச்சி போடும்போது சேதமாகிற அளவும் குறையுது. அதே நேரத்தில் கால்நடைகளும் சேதமாக்காமல் தட்டையை முழுசாகவே சாப்பிட்ருது. அதே நேரத்தில் ஒவ்வொரு கால்நடைகளுக்கும் எவ்வளோ தட்டை போடுறோம் அப்படின்ற அளவும் நமக்கு சராசரியாக மெயின்டைன் ஆகுது. நம்ம தட்டையை அப்படியே அள்ளி போடும்போது நமக்கு அளவு சரியாக தெரியாது. இப்போ வந்துட்டு அந்த அளவும் தெரியுது. நண்பா, தட்டையை எடுத்து வச்சு பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் இதே போல் முத்து சோளத்தோட சோகை இதையும் எடுத்து வச்சு பயன்படுத்துவாங்க. இது கிட்டத்தட்ட வைக்கக்கட்டு சுற்றுறது போலவே சுற்றி வச்சு ஒரு பேல் போல் அமைப்பில் உருவாக்கி பேக்கப்புக்கு எடுத்து வச்சு இதையும் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்துட்டு வேற ஒரு தோட்டத்துலேருந்து எடுத்து வந்ததுனால இதை வந்து நம்ம எடுத்து வைக்கல. நண்பா, அந்த மாற்று தீனி முடிகிற அளவுக்குள்ளே நம்ம அடுத்த தீனி ரெடி பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கான முயற்சியிலும் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.